தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் தொடர்ந்து இந்த வார்த்தைகளை இந்த நிகழ்ச்சியில பாருங்க. இந்த வார்த்தையில கேட்கறதுனால உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உங்களோட வாழ்க்கைக்கு, உங்களுடைய நடைமுறைக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும். உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் சங்கீதம் 146 6, 7, 8 உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். அவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார், பசியா இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார், கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலை ஆக்குகிறார். பாருங்க, அவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார், பசியா இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார், கட்டுண்டவர்களையே கர்த்தர் விடுதலாக்குறார். கட்டுண்டவர்கள் இன்னைக்கு வந்து அநேக கட்டுக்குள்ள சிலர் வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. வந்து அவர்களுக்கே தெரியாது அவங்க கட்டுக்குள்ள இருக்கிறாங்கன்னு சொல்லி. சில வேளை வந்து பாவ கட்டுகளுக்குள்ள மாட்டிக்கிட்டு விடுதலை ஆக முடியாதபடி சில வேளை தவிக்கிறாங்க. நம்ம பாக்குறோம், சிலர் சொல்றாங்க, வந்து தண்ணி குடிக்கிறவங்க, தண்ணினா என்ன, போதைக்கு தண்ணி போடுறவங்க, நான் இதுல இருந்து விடுதலை ஆயிருவோம்னு பாக்குறேன், என்னால விடுதலை ஆக முடியல. இந்த போதை பழக்கத்துல இருந்து விடுதலை ஆகணும்னு பாக்குறேன், என்னால முடியல. இதெல்லாம் ஒரு கட்டு. இப்படிப்பட்ட கட்டுகள் எத்தனையோ கட்டுகள், வியாதி கட்டு, பிரச்சனை கட்டு, வந்து அதே போல கடன் வாங்கியிருப்போம், வாங்கி திரும்ப அதை அடைச்சிருவோம், திரும்ப இன்னொரு கடனை கொண்டா மாட்டி விடும். இதெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு சாப கட்டுகள் வந்து உலகத்துக்குள்ள நிரம்பி கிடக்கிறது. இந்த கட்டுகள் வந்து விடுதலாக முடியாது இப்படி இன்னைக்கு அநேகர் புலம்பி தவித்துக் கொண்டிருக்காங்க. இந்த கட்டுகள் வந்து விடுதலாக்குறது தான் ஏசப்பா அந்த உலகத்துக்கு வந்தார். இப்படி இந்த கட்டுகளுக்காக மாட்டிக்கிட்டு தவிக்கிற மக்கள் யாரெல்லாம் இயேசுவேன்னு நோக்கி நோக்கி பாக்குறாங்களோ அவருக்கு அத்தனை பேரையும் ஏசப்பா அழகாக விடுதலை ஆக்குறாரு. அருமையான தேவ பிள்ளைகளை கேட்கிற யாரா இருந்தாலும் சரி, நீங்க யாரா இருந்தாலும் சரி, ஏசப்பா நோக்கி பாருங்க. அடுத்து பாருங்க, இன்னொரு வார்த்தையை அழகா சொல்றாரு. வந்து அதே வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், 8வது வசனம், குருடரின் கண்களை கர்த்தர் திறக்கிறார், மடங்கடிக்கப்பட்டவர்களே கர்த்தர் தூக்கி விடுகிறார், நீதிமான்களை கர்த்தர் வந்து நேசிக்கிறாராம். பாருங்க, குருடரின் கண்களை திறக்கிறார், மடங்கடிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தூக்கி விடுகிறார். இப்படிப்பட்ட இந்த இக்கட்டுகளை மாட்டிக்கிட்டு கிடக்கிற ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா வந்து விடுதலை ஆக்கி வந்து என்ன செய்யறாரு, தூக்கி விடுறாரு. அவர்களை அழகா சாட்சியாக நிறுத்துறாரு, அவர்களை சந்தோஷப்படுத்துறாரு. எந்தெந்த கட்டுக்குள்ள நீங்க மாட்டி இருக்கலாம், இந்த கட்டையில இருந்து நான் விடுதலாக முடியலையேன்னு சொல்லி நீங்க ஏங்கி தவிக்கலாம். சில பேர் வந்து நீங்க ஆண்டவரை அறிந்த பிள்ளைகள்லாம் இருப்பீங்கன்னு சொன்னாக்க நீங்க ஆண்டவர் நெருங்க முடியாதபடி ஏதோ ஒரு கட்டு உங்களை பின்னால பிடிச்சி இழுக்கும். இப்படிப்பட்ட கட்டுகள் எல்லாம் சரியான பிசாசுடைய கட்டுகள் இந்த உலகத்துல நிரம்பி போய் கிடக்கிறது. இந்த கட்டுகள் எல்லாம் விடுதலாகன்னு சொன்னா ஏசப்பா ஒருவர் தான் அந்த கட்டிலிருந்து விடுதலாக்க முடியும். இதை கேட்கிற யாரா இருந்தாலும் சரி, ஏசப்பா நீங்க நோக்கி பாருங்க. ஆண்டவரே எனக்கு விடுதலையை தாரும், என்னை விடுதலாக்கும் சொல்லி நீங்க வந்து நோக்கி ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அழகா ஏசப்பா உங்களை விடுதலாக்குவார். உங்களை அந்த கட்டுகள் விடுதலாக்குவார். நீங்க நிம்மதியா விடுதலையா எல்லா விதத்துல நீங்க ஆசீர்வாதமா இருக்க முடியும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே தனித்தனியா பேர் பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசப்பா, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இத்தனை பேர்கள் ஆண்டவரே கட்டுகளுக்குள்ள ஆண்டவரே, பாவ கட்டுகளுக்குள்ள ஆண்டவரே, பலவிதமான கட்டுகளுக்குள்ள ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் மாட்டிக்கிட்டு முழிக்கிறார்களப்பா. எப்படி விடுதலாகிறதுன்னு தெரியாதபடி தவிக்கிறார்களப்பா. இப்படிப்பட்ட ஆத்துமாக்களுக்கெல்லாம் நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். வியாதியின் கட்டுகள் ஆண்டவரே, ஆண்டவரே இந்த பதம் ஆண்டவரே பலவிதமான பிரச்சனைகள் ஆண்டவரே, அதுல இருந்து விடுதலாக முடியாதபடி ஆண்டவரே கஷ்டப்படுறார்களப்பா. ஏசப்பா, அந்த கட்டுகள் இருந்து ஒவ்வொருத்தரையும் நீங்க விடுதலாக்குங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால விடுதலாக்கும் தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஏசப்பா, எல்லாரையும் நீங்க ஆசீர்வதிங்க. இந்த நாள்ல கூட இந்த தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளுக்காக, பெரியவர்களுக்காக ஸ்தோத்திரம். அவர்கள் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். திருமண நாளை சந்திக்கிறவர்களுக்கு இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரப்பா. அப்பா, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியத்தை கொடுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. ஹல்லேலூயா. அந்த நாள்ல கூட கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். அநேக ஆண்டவர் அப்பா குழந்தைகளுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத இப்படி இருக்கிறது. அவர்களுக்கு உம்முடைய பாதுகாப்பு கொடுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இந்த நாள்ல கூட கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். வியாதிஸ்தர்களுக்காக ஜெபிக்கிறேன். மருத்துவமனைகள் வீடுகளில் இருக்கிற எல்லா வியாதிஸ்தர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் விடுதலாக்குங்க தகப்பனே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அந்த வியாதியின் கட்டுகளிலிருந்து விடுதலாக்குங்க ஐயா. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, சிறு சிறு கடைகளை வச்சு வியாபாரங்களை செய்யற வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறேன். விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. விவசாயங்கள் ஆண்டவரே நஷ்டங்கள் வராதபடி அவர்களை தேவன் ஆசீர்வதிங்க. மீனவர்களுக்காக ஜெபிக்கிறேன். அவர்களுக்கு உம்முடைய பாதுகாப்பு கொடுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. அப்பா, வாங்கின கடனை திரும்ப செலுத்த முடியாதபடி கட்டுக்குள்ள மாட்டி இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நீங்க விடுதலை கொடுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா. யார் யார் என்னென்ன பிரச்சனைக்குள்ள ஆண்டவரை மாட்டி ஆண்டவரே கட்டு உண்டு போயிருக்கிறார்களோ ஒவ்வொருத்தரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் விடுதலாக்குங்க. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும் ஆண்டவரே. வெள்ளத்தினால பாதிக்கப்பட்டிருக்கிறதப்பா பல இடங்கள் ஆண்டவரே. எங்க இந்தியா தேசத்தில் ஆண்டவரே பல இடங்கள் ஆண்டவரே வெள்ளம் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் மூடி ஆண்டவரே பூமியை மூடி இருக்கிறது. பொருளாதாரங்கள் ஆண்டவரே சேதப்பட்டிருக்கிறதப்பா. அப்பா, இப்படிப்பட்ட வெள்ள சேதங்கள் எங்க தேசத்துக்கு வேண்டாம் ஐயா, எங்க மாநிலத்துக்கு வேண்டாம் தகப்பனே. மனம் இறங்குங்கப்பா. அப்பா, எங்க ஜனங்களுடைய ஆண்டவரே பாவங்களை மன்னிங்க, எங்க தேசத்தின் பாவங்களை மன்னிங்க. மனம் இறங்குங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இப்படிப்பட்ட அழிவுகள் வேண்டாம் தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஏசப்பா, இதுக்கெல்லாம் பதில் ஆண்டவரே எழுப்புதல் அக்கினியை போடுங்க ஆண்டவரே. இரட்சிங்க ஜனங்கள் ஆண்டவரே, அநேக கட்டுகள் இருந்து விடுதலாக்கி இரட்சிங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.